வியாபாரத்துக்கு செல்கின்ற பொழுது என்னை எங்கேயும் போகக்கூடாதுன்னு வீட்டுல இருக்க சொல்லிட்டாங்க. யாரோ பாட்டு போடுறாரு, நாரோனிமா பாட்டு போடுறீங்களா? சரியா? அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, என் அனுமதி இல்லாம எங்கேயும் போகக்கூடாதுன்னு வசியத்தை செஞ்சுட்டு அணிஞ்சிட்டாரு. கணவர் போயிட்டாரு, வியாபாரத்திற்கு போயிட்டாரு. இப்போ அவங்களுடைய வீட்டுல பக்கத்துல தன்னுடைய தகப்பனாரும் வஃபாத் ஆயிட்டாரு. இப்ப போகலாமா போகக்கூடாதா? போகலாமா போகக்கூடாதா அப்படின்னா போகணும். ஆனால் கணவருக்கு கட்டுப்பட்டு வாழணுமா இல்லையா? நபியவர்கள் என்ன சொன்னாங்க? கணவருக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அது அவங்களுக்கு சிந்தனைக்கு வந்துச்சு, போகல போகல. அவங்க தன்னுடைய தகப்பனார் மூத்தாயிட்டாங்க, பக்கத்துலதான், ஆனாலும் போகவில்லை. இப்ப அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த சஹாபி வந்துட்டாரு. வந்துட்டு கேட்டாங்க, ஏன் போகலன்னு சொன்ன, நீங்க தானே சொல்லிட்டு போனீங்க, அதனால நான் போகல அப்படின்னு உடனே இந்த செய்தியை போய் அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது, அல்லாஹு அக்பர். அப்பதான் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய மனைவிக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கிட்டான், உங்களுடைய மனைவிக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கிட்டான் அப்படின்னு நற்செய்தி சொல்லியிருக்காங்க. அல்லாஹு அக்பர். அதனால நாம இப்ப வந்தோமே, சியாரத்துக்கு வந்தோமே, அந்த இடத்தை நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா கோவில் இருக்குகின்ற பொழுது கதீஜா நாயை கொண்டு போய் உணவை கொண்டு கொடுத்தாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? கடைசி நேரத்துல சீமாட்டியான பெண்மணியாக இருந்த அந்த பெண், இந்த அவங்களுக்கு கொடுத்த செல்வம் இந்த உலகத்தில் இன்ன வரைக்கும் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கல, கியாமத்து நாள் வரைக்கும் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான்.